கர்த்தருடைய வார்த்தையின் வழியாக நம்மை ஓட பண்ணுகிற கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த two thousand twenty five A I வந்து விட்டது, சாட் ஜிபிடி, அநேக வெப்சைட் வந்து விட்டது. நம்முடைய அநேக எஜுகேஷனுக்கோ நம்முடைய கேள்விகளுக்கோ நாம் ஒரு அதில் ஒரு கொஷின்ஸை நாம் டைப் பண்ணினால் அதற்குரிய பதிலை நாம் பெட்டராகவும் மிகவும் எங்களுக்கு ப்ரொஃபஷனல் வேணுமென்றால் அதை ப்ரொஃபஷனலாகவும் கேஷுவலாக வேணுமென்றால் கேஷுவலாகவும் நாம் அதை பெற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்களே, இன்றைய நாளே அறிவு பெருத்து விட்டது. அறிவு இன்றைய நாளே அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க வழிக்கு விட்டது. ஆனால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த அறிவு எவ்வளவுத்திற்கு நமக்கு பெருகினாலும், எவ்வளவுதான் இந்த உலகத்துடைய காரியங்களை நாம் அறிந்து கொண்டாலும், இந்த விஷயம் பிரியமானவர்களே, அதாவது நம்முடைய அறிவினால் நாம் எவ்வளவு வளர்ந்திருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானமோ சந்தோஷமோ அந்த அறிவு நமக்கு தந்துவிட முடியாது. இப்போது நீங்கள் ஒரு கேள்வி நீங்கள் உங்களுடைய சாட் ஜிபிடியோ இல்லாவிட்டால் நீங்கள் யூஸ் பண்ணுகிற ஒரு ஏஐ நீங்கள் டைப் பண்ணி கேட்க முடியும். How can I be happy? நான் எப்படி சந்தோஷமா இருக்க வேண்டும்? What do I do? எப்படி நான் அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய பாராகிராஃப் ஒன்று எழுதி உங்களுக்கு தரும். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, இந்த ஏஐ சொல்லுகிற ஒரு சமாதானமும் ஒரு சந்தோஷமும் நம்முடைய வாழ்க்கையிலே அது சந்தோஷமும் சமாதானத்தையும் நிரந்தரமாய் தர முடியாது. அதான் சங்கீதக்காரன் இந்த இடத்திலே சொல்லுகிறார். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன். பிரியமானவர்களே, நம்முடைய அறிவு எவ்வளவும் பெருகலாம், நம்முடைய அறிவிலே எவ்வளவு காரியம் வரலாம், ஆனால் இருதயம் விசாலமாக்கப்படும் போதுதான் இந்த இருதயத்திலே கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே வரும். இந்த கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு நம்முடைய இருதயத்திலே வருகிறதோ அவ்வளத்திற்கு நாம் அந்த கற்பனைகளின் வழியாக கர்த்தருடைய வார்த்தையின் வழியாக ஓட முடியும். இந்த உலகம் அறிவினால் நிறைந்திருக்கிறது. இந்த உலகத்திலே அறிவு இருக்கிறது. அறிவை நாம் பெற்றுக்கொள்வது தவறல்ல. ஆனால் ஒன்றை ஒன்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அறிவு நம்முடைய உலகத்திற்கு மாத்திரம் போதுமானது. கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நம்முடைய நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும். கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நமக்கு விடுதலையை கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நம்முடைய இக்கட்டிலிருந்து நம்மளை விடுதலையாக்கும். எந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோ எந்த சாட் ஜிபிடியோ உங்களுக்கு கொடுக்கிற பதில் அது நிரந்தரமானது அல்ல, அது தற்காலிகமானது. ஆனால் இருதயத்திலே கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க வாசிக்க எவ்வாறு இந்த உலகத்திலே ஓட வேண்டும், எவ்வாறு நாம் நடக்க வேண்டும் என்ற வழியை நமக்கு காண்பிக்கிறது இந்த வார்த்தை. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் நாம் ஏஐ சார்ந்து நிற்கலாம். அநேக பிசினஸ் மேன் நாம் A I சார்ந்து நிற்கலாம். ஆனால் A I இந்த உலகத்தோடு முடித்துவிடும். இந்த உலகத்தை உண்டாக்கின அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வார்த்தையை நம்புகிற நாம் அனைவரும் மாத்திரமே இந்த உலகத்திலே ஜெயம் எடுக்க முடியும். இந்த உலகத்திலே நாம் வெற்றி சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும். இந்த நாளில் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய இருதயம் விசாலமாக்கப்பட வேண்டும். அறிவு விசாலமாகிறதோ அறிவு வளருகிறதோ இல்லையோ பிரச்சனை இல்லை. ஆனால் இருதயம் விசாலமாக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தி எவ்வாறு ஓட வேண்டும் என்று நமக்கு உதவி செய்யும். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே அவருடைய வார்த்தைகளை அறிந்து இந்த உலகத்திலே